திமுகவில் மேலும் 2 அணிகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக பொதுக்குழுவில் அறிவிக்கப்பட்டுள்ளது. திமுக தலைவரும் முதலமைச்சருமான MK Stalin தலைமையில் மதுரையில் பொதுக்குழு கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. முன்னதாக இன்று காலை சுற்றுலா மாளிகையிலிருந்து பொதுக்குழு நடைபெறும் உத்தங்குடிக்கு முதலமைச்சர் MK Stalin புறப்பட்டார். கூட்டத்திற்கு செல்வதற்கு முன்பாக முதலமைச்சர் MK Stalin Pudur 3 மாவடி, மாட்டுத்தாவணி, உத்தங்குடி பகுதியில் சாலை பேரணியாக சென்றார். சென்னை அண்ணா அறிவாலயம் போன்ற முகப்பு தோற்றத்துடன் பொதுக்குழு நடைபெறும் அரங்கின் நுழைவு வாயில் அமைக்கப்பட்டுள்ளது. அரங்கின் நுழைவு வாயில் முன்பு அமைக்கப்பட்டிருந்த 100 அடி உயர கொடி கம்பத்தில் முதலமைச்சர் MK Stalin திமுக கொடியை ஏற்றி வைத்து பொதுக்குழுவை தொடங்கி வைத்தார். மதியத்திற்கு பிறகு கருத்தரங்கு உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளும் நடைபெறவுள்ளன. இந்த பொதுக்குழுவில் திமுகவில் மாற்றுத்திறனாளிகளுக்கான புதிய சார்பு அணி உருவாக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர்கள் மற்றும் பேராசிரியர்களை கொண்ட கல்வியாளர் அணி என்ற புதிய அணியும் உருவாக்கப்பட்டுள்ளது. திமுகவில் ஏற்கனவே 23 அணிகள் இருந்த நிலையில் தற்போது மேலும் 2 அணிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இதையடுத்து பொதுக்குழுவில் உரையாற்றிய முதலமைச்சர் MK Stalin சிறப்பு தீர்மானங்களை கொண்டு வந்தார். அதன்படி துளியும் சமரசமின்றி உரிமைகளை மீட்டெடுக்க ஓரணியில் தமிழ்நாடு என்ற உறுப்பினர்கள் சேர்க்கையை முன்னெடுக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை கொண்டு வந்தார். அரசின் திட்டங்களையும் உரிமை போராட்டங்களையும் மக்களிடத்தில் எடுத்துரைக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார்.
சிறப்பு தீர்மானம். மண், மொழி, மானம் காத்திட ஓரணியில் தமிழ்நாடு. கழக புதிய உறுப்பினர் சேமிப்பு திட்டம், கழக புதிய உறுப்பினர் சேர்ப்பு திட்டம், எல்லாருக்கும் எல்லாம் எனும் திராவிட மாடல் ஆட்சியின் திட்டங்கள் அனைத்தும் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதால் ஒவ்வொரு வீட்டிலும் ஒருவராவது ஏதேனும் ஒரு திட்டத்தில் பயனாளியாக உள்ளனர். இத்தகைய நலத்திட்டங்களும் மாநிலத்தின் வளர்ச்சியும் தொடர்ந்திடவும் மாநில உரிமைகளுக்கான போராட்டங்களை உறுதியோடு முன்னெடுக்கவும் நமது மண், மொழி, மானம் காத்திடவும் தமிழ்நாட்டின் அனைத்து குடும்பங்களும் ஒரு குடையின் கீழ் ஒன்றாய் இணைந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள வேண்டியது காலத்தின் கட்டாயமாக உள்ளது.